ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம எல்லோரும் என்ன செய்ய போகிறோம், செடிக்கு உரம் கொடுக்க போகிறோம். அன்றைக்கி இந்த பொடி போட்டோம்ல, நான் 4 வகை பொருள் சேர்த்து, அதுக்கப்புறம் இந்த எல்லா பருப்பும் அரைச்சி போட்டதுக்கப்புறம் செடி நல்லா சிறப்பாக இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா புது புது தளிரெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டு. இப்போ என்ன செய்ய போகிறோம், மீன் அமிலம் கொடுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், நித்தியமல்லியுமே இது வந்து ரோஸு, பன்னீர் ரோஸும் பாருங்கள் எப்படி மொட்டு வச்சுருக்குன்னு பாருங்கள். நிறைய மொட்டு வர ஆரம்பிச்சிட்டு. இந்த ஒன்று, இந்த ஒன்று. இப்போ நம்ம மீன் அமிலம் கொடுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், 5 லிட்டர் தண்ணிக்கு மீன் அமிலம் எடுத்துக்கோங்க. ஒரு 10 ml ஊற்றினாலே போதும். இது மீன் அமிலம் எப்படி செய்யணும்னு சொல்லி ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன் நான். பார்க்காதவங்க ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா மீனோட வேஸ்ட் நம்ம வீட்டில் எடுப்போம்ல, மீனோட வேஸ்ட்டு, மீன் கழிவுகள் இருக்கும்ல, அதில் என்ன செஞ்சிடணும், நாட்டு சர்க்கரையை போட்டு வச்சிடணும். போட்டு வச்சு ஒரு 20 நாள் ஒரு டப்பாவில் போட்டு என்ன செஞ்சிடணும், நல்லா மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு என்ன செய்யணும், டெய்லி டெய்லி என்னத்து 2 நாளைக்கு ஒரு தடவை நம்ம குளிக்க குளிக்க விட்டோன்னா போதும். இது அப்படியே மீன் அமிலமாக நமக்கு ரெடி ஆயிரும். செடி என்ன செய்யும், நல்லா சிறப்பாக வரும். நிறைய மொட்டுக்கள் வைக்கும், பூக்கள் வைக்கும். இந்த பாருங்கள், இதில் ஒரு பூ பூத்துருக்கு பாருங்கள். இங்கிட்டு ஒரு செவந்தி கன்று வச்சுருக்கேன், இங்கிட்டு ஒரு ரோஸ் கன்று. எல்லா செடியும் நல்லா பசுமையாக இருக்குது பாருங்கள். எல்லா செடிக்குமே செம்பருத்தி, இது வந்து சிகப்பு செம்பருத்தி. அன்றைக்கி வெண்டைக்காய் விதை போட்டோம்ல, அது வெண்டைக்காய் முளைச்சிருச்சு. இவ்வளோ நீளம் வந்தோடனையும் தனியாக ஒரு தொட்டியில் எடுத்து வச்சுட்டேன். ஏற்கனவே செவந்தி கன்று நமக்கு ஒரு 5-6 செடி அழுகி போச்சுல, அந்த தொட்டிலாம் நமக்கு சும்மா தான் இருக்குது. அதனால் அதில் எடுத்து வச்சாச்சு. எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். மல்லிகைப்பூ கன்றில் எவ்வளோ தளிர் அடிச்சுக்குன்னு பாருங்கள், எவ்வளோ மொட்டு வச்சுருக்குன்னு பாருங்கள். எல்லாமே மழை பெஞ்சோடனே கொஞ்சம் இந்த செடிலாம் கேந்தி செடி சுத்தமாக வாடியே போச்சு. நான் வரும்னு நினச்சி தண்ணியை ஊற்றிக்கிட்டு இருக்கேன், வேர்லாம் காயாமல் இருக்குது. பார்ப்போம். இது தக்காளி செடியில் பூ வைக்க போகுது. இது வாடாமலேயுமே ஒரு சைடில் இதாயிருச்சு, ஒரு சைடு நல்லா வருது. இதே மாதிரி செவந்தி கன்று இந்த இதுவும் பட்டுருச்சு, இதுவும் பட்டு போச்சு. இதில் ஒரு வெண்டைக்காய் செடி எடுத்து நாற்று நட்டு நட்டு வச்சுருக்கேன். இந்த செவந்தி பிழைச்சிருச்சு.
மல்லிகைப்பூ பதியம் போட்டோம்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ நீளம் போயிருக்குன்னு. இதை எடுத்து என்ன செய்யணும்னா கட் பண்ணி விட்டு பார்க்கணும், வேர் வந்துருச்சான்னு பார்த்துட்டு தனி செடியாக ஆக்கிடணும். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், கத்திரிக்காய் செடி நல்லா சிறப்பாக வர ஆரம்பிச்சிட்டு. அதுக்கு நம்ம என்ன செய்வோம், மீன் அமிலம் கொடுத்து விட்ருவோம். மீன் அமிலம் சூப்பராக நான் ரிசல்ட்டு காமிக்கும் நமக்கு. நிறைய பூக்கள் வரும், நிறைய காய்கள் வரும். தக்காளி செடியிலுமே மொட்டு வர ஆரம்பிச்சிட்டு இப்போ நேரம் ஊற்றினோம்னா சரி, பூ எல்லாமே என்ன செய்யும், அப்படியே நல்லா நின்று காயாக மாறிடும். கேந்தி செடியிலுமே செவ்வந்தி செடியிலுமே 2-3 பூக்கள் வரப்போகுது. இதுலேயும் பாருங்கள், இந்த இதில் ஒன்று அழுகி போச்சு. இதில் வந்து நித்தியமல்லி குச்செல்லாம் எடுத்து ஊனி வச்சுருக்கேன். அது இங்கே பாருங்கள் 2-3 நல்லா தழுத்துருச்சு. இது கருவேப்பிலை பழத்தை சாப்பிட்டுட்டு வச்சேல அங்கே பாருங்கள் கருவேப்பிலை கன்று வந்துருச்சு. மருதாணி பரிசனை கட் பண்ணி விட்டோம்ல விவாஸ், இங்கே பாருங்கள் எல்லா மருதாணி இலையுமே நல்லா தழுக்க ஆரம்பிச்சு. மழை பெஞ்சோன்னையும் சிறப்பாக தழுக்க ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அதுக்கும் நம்ம என்ன செய்வோம், மீன் அமிலம் கொடுத்து விட்ருவோம். ஏன்னா எல்லாமே ஈரப்பதமாக இருக்குது. அதனால் லேசாக நம்ம தண்ணி விட்டால் போதும். ஒரு 100 ml அளவுக்கு விட்டால் போதும். ஏன்னா மண் ஃபுல்லுமே இன்னும் காயலை, ஈரப்பதமாக தான் இருக்குது. இது வந்து பங்காரு மிளகா நிறைய பூத்துருக்குல்ல, இந்த பூ ஃபுல்லுமே என்ன செய்யணும், காயாகனாக்கும் கரெக்டான இந்த டயத்தில் நம்ம மீன் அமிலமோ பஞ்சகாவியா ஏன்னா வாழைப்பழ கரைசல் ஏதாச்சும் ஒரு உரம் நமக்கு நம்ம கொடுக்கணும். கொடுத்தோம்னா செடி நல்லா சிறப்பாக வரும். பூவெல்லாம் என்ன செஞ்சிடும், நல்லா காயாக மாறிடும். இங்கே ஒரு மிளகாய் நத்து நிற்கல. கத்திரிக்காயுமே பாருங்கள் புது புது தளிராக ஆரம்பிச்சிட்டு பாருங்கள், எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். இது ஒரு பப்பாளி கன்று நிற்கி. முருங்கை மரம் நல்லா சிறப்பாக வர ஆரம்பிச்சிட்டு. பீக்கங்காய் கொடியை நல்லா உயர ஏறி போகுது பாருங்கள். இப்போ தான் மரத்தை பற்றி அப்படியே மேலே போகிறாங்க. கொடி அவரில் இன்னும் பூ வரலை. நிறைய பேர் பூ வந்துருச்சு காய் வந்துருச்சுன்னு வீடியோ போட்டிருக்காங்க. எனக்கு எப்போ வரப்போகுதுன்னு தெரியலை. நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் வர்றதுக்காக. இதில் ஒரு வெண்டைக்காயும் மிளகாயும் இருக்குது.
இங்கே இருக்க பாருங்கள், இதுவும் முருங்கைக்கீரை தான். இன்னும் கொஞ்சம் வளர்ந்த பிறகு நம்ம பொரியலுக்கு எடுத்துக்கிடுவோன்ட்டு அப்படியே விட்டு வச்சுருக்கேன். பக்கத்து வீட்டு மரத்துலேருந்து விழுந்து விதை விழுந்து நிறைய முளைச்சிருக்கு முருங்கைக்கண்ணாவும். கீழே கருவேப்பிலை கன்றும் நிறைய வருது. இந்த வீட்டில் முருங்கை மரத்துக்கும் கருவேப்பிலைக்கும் அதேமாதிரி கொய்யா மரத்தில் 2 காய் வர ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள் செடிகள்லாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஜோதி ஃபார்மிங்கை. Thank you.